பிள்ளையார் காயந்திரி. ஓம் ஐந்து கரத்தானை யானை முகத்தானை இந்தின் நிலம்பரை போலும் மெய்த்தானை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முன்னவனே யானை முகத்தவனே முத்தி நலம் சொன்னவனே தூய்மை சுகத்தவனே மன்னவனே சிற்பரனே ஐங்கரனே செஞ்சடையார் சேகரனே கற்பரனே நின்றால் சரண். ஓம் காயம் திருந்து ஆவியான் மாறிருண்டாகிடுக. பிள்ளையார் கணபதி விநாயகர் மனைவியரோடு ஏந்தருளுக. ஓம ஓக ஏக யஜ்ஞ வேள்வி தீயே மூலாதார பிரவணமாகுக. சித்தி முத்தி அத்தி முத்தி வல்லவையாம் தீமை தீர்க்கும் தீயே இருளகற்றுக இன்னல் தவிர்த்திடுக அருள் நலம் வழங்கிடுக.